தமிழ்நாட்டு மக்களே, உங்களுக்கு திரும்பவும் பிரைமரி ஸ்கூல்ல படிக்கிற அரிய வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அங்க முதல்வர் சார்பா கொடுக்கிற சாம்பார் ஆஹோ ஓஹோன்னு ஆனந்தபவன் சரவணபவன் சாம்பாரை எல்லாம் அடிச்சுக்கிற மாதிரி இருக்குதான். நாங்க சொல்லலீங்க, கொடுத்த காசுக்கு மேலேயே கூவி நம்ம விஜய் டிவி புகழ் DD தான் மேடையில இப்படி சொல்லியிருக்காங்க. அதோட சாம்பார் சமைச்ச அக்காவுக்கும் முதல்வருக்கும் Flying kiss எல்லாம் கொடுத்து முழுசா டீஸ்டாக்கா மாறி இருக்காங்க DD.
மேடம், இவ்வளோ சொல்லிட்டீங்க, இந்த சாம்பாரை நான் சாப்பிட்டே பார்க்கணும் மேடம். ஐயோ, நிஜமாவே அருமையா இருக்குங்க சாம்பார். மேடம், இந்த கையில சமைச்சீங்க, வச்சுக்கோங்க மேடம். இது உங்களுக்கு, இது எங்க சிஎம்க்கு வச்சுக்கோங்க சார். இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் சார்.
இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தா கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு டைட்டில் வச்சு விழா நடத்துறதுனால இனி அப்பப்போ இப்படி பல சோதனைகளையும் வேதனைகளையும் நம்ம சந்திச்சுதான் ஆகணும், மனசை இரும்பாக்கிக்கோங்கடா மக்கான்னு ஊர்க்காரங்க பேசிக்கிறாங்களாம். உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடு, தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம், இந்த திட்டத்துக்கெல்லாம் இவங்க அரசியல் கூட்டமே மேடையில பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன, கேட்கறதுக்கு நாதி இல்லாம சேரெல்லாம் காத்து வாங்கிட்டு இருந்ததுதான் மிச்சம். இன்னும் ஒருபடி மேல போய் மக்கள் கொடுத்த மனுக்களை எல்லாம் ஆத்துல மிதக்க விட்டதுனால உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு மக்கள் மனு கொடுக்கவே வரலேங்கிற செய்தியும் நமக்கு தெரிஞ்சதுதான். அதனால இந்த kalviyil sirantha tamilnadu திட்டத்துக்கு சினிமாவை வச்சுதான் விளம்பரம் பண்ணியே ஆகணும்னு முடிவு பண்ணியிருக்கு திமுக. நடிகர்களை பார்த்தா மக்கள் நம்புவாங்க, நடிகர்கள் சொல்றதுதான் தமிழ் மக்கள் கேட்பாங்கன்னு உறுதியா நம்பி இந்த கல்வி விழா மேடை முழுக்க சினிமா பட்டாளத்தை உட்கார வச்சிருக்காங்க. நல்லாசிரியர் விருது வாங்கின ஆசிரியர்கள், அறிஞர்கள், கல்வித்துறையில சாதனையாளர்கள்னு யாருமே இவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வெறும் சினிமா கும்பலா மாத்த நினைக்குது இந்த திமுக. வழக்கம் போல திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற வெற்றிமாறன், தியாகராஜன் குமாரராஜா, சிவகார்த்திகேயன் ஒரு பட்டாளமே வந்து அவங்க எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் படியே புதிய கல்விக் கொள்கை வேண்டாம், தமிழக அரசின் கல்வித்தரம் சூப்பரோ சூப்பர் அப்படி இப்படின்னு ரீலை சுத்திட்டு போயிருக்காங்க. அது இருக்கட்டும், இந்த வெற்றிமாறன், சிவகார்த்திகேயன் இவங்களுடைய பசங்கெல்லாம் சமச்சீர் கல்வியில படிக்கிறாங்களா இல்ல பிரைவேட் ஸ்கூல்ல ஆயகலைகள் 64ஐயும் கத்துக்கிறாங்களான்னு தமிழக மக்கள் தான் கேள்வி கேட்கணும். இங்க ஊத்துனா கன்னியாகுமரி வரைக்கும் ஓடி போற தண்ணி சாம்பார், பல்லி விழுந்த சாம்பார், அழுகி போன முட்டை, இடிஞ்சு விழுற கூரைன்னு அரசு பள்ளிகளுடைய உண்மையான நிலைமை மக்களுடைய கண்ணுக்கு தெரியுதா இல்லையானே நம்ம சந்தேகமா இருக்கு. இதையெல்லாம் பசங்களே ஒரு ஆட்சியர்கிட்ட சொன்ன காணொளி கூட சில நாள் முன்னாடி வைரலாச்சு.
நாங்கள் அடிக்கடி புழு பூச்சிலாம் இருக்கு, நாங்கள் சொல்லியும் பார்த்துட்டோம். எங்கள் அப்பா அம்மா வந்து சொல்லி பார்த்துட்டாங்க. அப்பயும் இந்த புழு பூச்சிலாம் இருக்கு, எங்களுக்கு சாப்பிடவே பிடிக்கவே இல்லை.
இவங்க தமிழ் வளர்க்குற லட்சணத்துல தமிழ் பாடத்துல ஃபெயிலான அரசு பள்ளி மாணவர்கள் எண்ணிக்கை எகிரிக்கிட்டே தான் போகுது. அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு செல்போன்ல அப்டேட்ஸ் அனுப்பவே நேரம் பத்தாத போது பாடம் சொல்லி கொடுப்பாங்களா, ஒழுக்கத்தை சொல்லி தருவாங்களா, அவங்க சம்பள பிரச்சனையை பார்ப்பாங்களா, இதெல்லாம் நமக்கும் புரியல.
இதுல வேற வடநாட்டவர்களை விட நாங்கள் கல்வியில் சாதித்திருக்கிறோம்னு அங்கேயும் ஒரு வடக்கு தெற்கு பிரிவினை வேற. நம்ம நாட்டுல நம்ம சகோதரர்களா இருக்கிற பக்கத்து வடமாநில மக்களை வடக்கன்ஸ்னு இழிவா பேசுற இந்த கும்பல் தான் எங்கேயோ இருக்கிற காசா மக்களுக்கு ஆதரவு கொடுக்குதான். ஆடு நனைதேன்னு ஓனாய் அழுத கதை தான் இந்த குள்ளநரி கூட்டத்துக்கும் பொருந்தும்னு இனியாவது நடிகர் பட்டாளம் பின்னாடி போற மக்கள் உணர்ந்தா சரிதான்.